பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் விண்ணப்ப ஜெபத்தை குறித்து நேற்றைக்கு பார்த்தோம். இன்றைக்கு கர்த்தரிடத்தில் ஒப்படைத்து விடுகிற ஜெபம், அதாவது வேதத்திலிருந்து சங்கீதம் முப்பத்தி ஒன்று ஐந்தில நான் வாசிக்கிறேன். உமது கையில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன், சத்தியபரனாகி கர்த்தாவே, நீர் என்னை மீட்டுக் கொண்டீர். ஆமேன், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, நாம் விண்ணப்பம் பண்ணிவிட்டோம் என்றால் என் தேவனாகிய கர்த்தருடைய கண்கள் நமக்கு கிருபை கிடைத்தது என்று நீங்க விசுவாசிக்கணும். அப்படி கிருபை கிடைத்தவர்கள் அடுத்தது நீங்க என்ன காரியத்திற்காக ஜெபிக்கிறீர்களோ அந்த ஜெபத்தை அவரிடத்தில் ஒப்படைத்து விட வேண்டும். நம்முடைய சூழ்நிலைகளை கர்த்தரிடத்தில் ஒப்படைத்து விட்டு நம்முடைய கரங்களை அதிலிருந்து நீங்க எடுத்து விடுவதுதான் எப்பொழுதுமே நாம் எடுக்க வேண்டிய மிக்க சிறந்த முக்கியமான தீர்மானங்க. இன்னும் சில ஆட்கள் ஜெபிச்சிடுவாங்க, இயேசுவின் நாமத்தில் பிதாவே உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க, இந்த காரியத்தை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லுவாங்க, இந்த காரியத்தை உங்களுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்துட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனா மறுபடியும் மறுபடியும் அந்த காரியத்துக்கு ஜெபிப்பாங்க. அந்த காரியத்துக்கு வேற யாரையா பார்க்கலாமா, வேற யாராட்ட போய் நிக்கலாமா, வேற யாரு பாஸ்டர்கிட்ட போய் ஜெபிக்கலாமா, இப்படி எல்லாம் போவீங்க. அப்போ உங்களுக்குள்ள என்ன இருக்குது? விசுவாசம் இல்லை. அவிவிசுவாசம் அங்கே கிரியை செய்கிறதுனாலதான் நீங்க என்ன பண்ணுவீங்க, கர்த்தரிடத்தில் ஒப்படைத்து விட்டு திருப்பி மற்றவர்களை தேடி எனக்காக ஜெபிங்க, எனக்காக ஜெபிங்கன்னு சொல்லி போய்கொண்டே இருப்போம். பாருங்களேன், இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல சொல்லுகிறாரு பாருங்களேன், இது ஒப்படைத்து விடுகிறேன் என்று சொல்லுகிறார். தெளிவா சிலுவையில் இயேசு கிறிஸ்து தொங்கின போது அவர் பேசுகிற வார்த்தை இது, என் ஆவியை உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி ஒப்பு கொடுத்தாரு, ஜீவனை விட்டாரு, மரித்தாரு, உயிர்த்தெழுந்துட்டாரு. ஒப்படைச்சிட்டீங்கன்னா உங்க நிச்சயமா அந்த காரியத்துல ஒரு விடுதலை உண்டாகும். உயிர்த்தெழுதல் வல்லமையை நீங்க காண்பீங்க. நீங்க உங்க சரீர பலவீனத்தை, இயேசுவே என்னால இந்த வலி தாங்க முடியல, இந்த வலியை நீ உங்க கையில ஒப்பு கொடுத்துட்டேன், என்னையும் உங்க கையில ஒப்பு கொடுத்துட்டேன், என்னை ஜீவ பலியை உங்க கையில ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி ஒப்படைத்துட்டீங்கன்னா திருப்பி அடுத்து அடுத்து ஏதாவது வந்து வேற யாருக்கிட்ட போய் உங்களை ஒப்பு கொடுத்துக்கிட்டு இருக்க கூடாது. ஐயோ நான் என்னை எனக்காக ஜெபிங்க, நீ நீங்க ஏதாவது பொருத்தனை பண்ற, இதை செய்யற அதை செய்யறேன்னு சொல்லி அதுக்கடுத்து போய் வேற எங்கேயாவது போய் நீங்க நிக்க கூடாது. நீங்க இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுக்குங்க. நீங்க இயேசு கிறிஸ்துவினிடத்தில், பிதாவாகிய தேவனிடத்தில், பரிசுத்தாவியினிடத்தில் நீங்க உங்க பிரச்சனைகளை ஒப்பு கொடுங்கங்க. அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. ஒப்படைச்சிட்டு நீங்க அந்த விஷயத்தை விட்டுட்டு நன்றி சொல்லி ஸ்தோத்திரம் சொல்ல பழகுங்க. எப்போ நீங்க தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளா அவரிடத்துல உங்களை ஜெபங்களை விண்ணப்பங்களை ஒப்பு கொடுத்துட்டு ஏறெடுத்துட்டு நீங்க நன்றி சொல்லி ஸ்தோத்திரம் சொல்ல தொடங்குறீங்களோ அப்பொழுதே உங்களோட வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்திருந்த நன்மையை காண தொடங்குவீங்கங்க. அது பெரிய ஒரு ஆசீர்வாதங்க. இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் கர்த்தருடைய கரத்தில் உங்களுடைய ஜெபங்களை விண்ணப்பங்களை அவர் ஒப்பு கொடுக்கும்படி உங்களை அன்பாய் அழைக்கிறாருங்க.
அதனால தாங்க அவர் இந்த ரெண்டு கரத்துல ஆணி அடிச்சுக்கிட்டாரு. அந்த ஆணிக்கு அடிக்கப்பட்ட கரம் நம்மளை அணைக்கும்படி தாங்க நமக்காக எல்லாத்தையும் செய்து முடித்து வைத்திருக்கிறாரு. அந்த செய்து முடித்து வைத்தவர்கள் நீங்கள் நானும் பெற்றுக்கொள்ளும்படி தாங்கங்க. நீங்க இன்னைக்கு விண்ணப்பம் பண்ணுங்க, இன்னைக்கு ஒப்பு கொடுங்க. ஒப்பு கொடுத்து விட்டு நிம்மதியா படுத்து தூங்குங்க. வேலை இல்லையா, இயேசுவே எனக்கு வேலை இல்லை, இந்த பிரச்சனைக்காக நான் ஜெபிக்கிறேன், என்னோட ஜெபத்தை விண்ணப்பத்தை முடித்து ஒப்பு கொடுக்கிறேன், எனக்கு இந்த ஆபீசர் கண்கள் தயை கிடைக்கணும், அவர் உம்ம கரையில ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க அடுத்து வேலைக்கு எடுத்துட்டா நான் என்ன பண்ணணும், அதை எப்படி நல்லா நடக்கணும் அந்த இடத்துல அப்படிங்கிறதுக்காக அடுத்து தேவனிடத்தில் கேட்க தொடங்குங்க, விசாரிக்க தொடங்குங்க. நிச்சயமா நீங்க விசுவாசத்தோட அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது அவர் அதுக்குள்ள கொண்டு போய் விட்டுருவாரு. நீங்க அங்க ஞானமாய் நடந்து கொள்வீங்கங்க. இயேசுவே எனக்கு இன்னும் திருமணம் ஆகல, எனக்கு ஏற்ற துணையை தாங்க, அந்த துணையை கண்டுபிடிச்சு தாங்க, அந்த துணை எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்க எங்களுக்கு கிருபை தாங்க, ஞானத்தை தாங்க, அதற்குரிய ஊழியக்காரர்களை எனக்கு அனுப்புங்கன்னு சொல்லி அப்பா இந்த ஜெபத்தை உம்மிடத்துல ஒப்பு கொடுக்கிறேன் அப்படி சொல்லி மகனுக்கோ மகளுக்கோ திருமணத்திற்காக ஒப்பு கொடுக்கிறேன், இந்த பிள்ளை ஒப்பு கொடுக்கிறவங்களுக்குன்னு சொல்லி அப்ப திருமண காரியத்தை உம்மோட சித்தம் நடக்கும்படி ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி நீங்க ஒப்பு கொடுத்துட்டு விட்டுருங்க. அடுத்து கர்த்தர் நிச்சயமா உங்களுக்கு யார் மூலமாவது அந்த பிள்ளைகளுக்கு ஏற்ற துணைகளை கொண்டு வந்து காட்டுவாரு. உங்களுக்கு சொப்பனம் தரிசனம் காட்டுவாரு, வேத வசனத்தின் மூலம் உறுதிப்படுத்துவாரு. கர்த்தர் அந்த பிள்ளைகளை நம்முடைய வீட்டில் அந்த அந்த கர்த்தர் முன்குறித்த மணவாளனே நம்ம பிள்ளைகள் கைப்பிடிக்கவும் கர்த்தர் உதவி செய்வாரு. இதுதாங்க ஒப்படைக்கிற ஜெபம். நீங்க இன்னையிலிருந்து ஒப்பு கொடுங்க, ஒப்படைத்து அவரிடத்தில் ஒப்படைத்திருங்க. உங்க எல்லா பிரச்சனைகளும் ஒப்படைத்திருங்க, எல்லா பிரச்சனையும் ஒப்பு கொடுங்க. கர்த்தருடைய கரத்துல ஒப்பு வச்சுட்டீங்கன்னா அவர் நிச்சயமா உங்களுக்கு யாவற்றை அவர் செய்து முடிப்பாருங்க. கர்த்தர் தாமே இன்றைக்கு இந்த வார்த்தை இப்படிப்பட்ட ஒரு ஜெபத்தை செய்ய தொடங்குவீங்களா? செய்ய தொடங்கிட்டு ஒப்பு கொடுத்துட்டு நன்றி சொல்லி ஸ்தோத்திரம் சொல்லுங்க. நிச்சயமா கிறிஸ்துவை மரித்துள்ள உயிரோடு எழுப்பின தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் மரித்த நிலைமையில் கிடைக்குதோ, எதெல்லாம் அமுங்கி போய் கிடக்குதோ அதெல்லாம் அவர் கட்டி எழுப்புவாரு. அந்த இடத்துல ஆசீர்வாதத்தை நன்மையை உங்களுக்கு காண செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராங்க. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.